வாயில போடுறா சாமி சாப்பிடாதப்பா.
ரெடி ஆயிட்டீங்களா?
ஆ காலையிலேருந்து எடுத்து கடை வரப்பி வச்சாதான் ஓட, இன்னும் வீடியோவே ஓட முடியல.
<laughs> போ சாமி, அத்தைகிட்ட போய் உட்காந்துக்கோ.
வா வா.
அச்சோ, இந்த தங்க பூண்டு எடுத்து விளையாடுது அழகா.
இந்தா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஞாபகம் இருக்கிற அளவுக்கு நான் விலை சொல்றேன். இங்க பில்லுல தெளிவா எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தா அவர் எங்கேயோ என்ன எழுத்துமே.
ம். ஏசற ஓசர எழுதியிருக்கிறாரு, என்னன்னே புரியலிங்க.
அதனால நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பர்ஃபெக்டா தெரிஞ்சதெல்லாம் சொல்றேன்.
ம். இடையில ஏதாவது விலை கீது மாறி போச்சுன்னா தெரிஞ்ச ஆமாம், நினச்சிக்காதீங்க.
தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். எழுத்து தப்பா இருக்கிறதுனால மாத்தி கூட நான் சொல்லிப்பேன்.
ஆமாங்க.
அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ரெண்டு மாசத்துக்கு, அதான் இந்த மாசம் அடுத்த மாசம் விலை கம்மியா இருக்குமாமா.
தங்கம் தங்கம் பிஞ்சு போயிரு.
இங்க வா, அடுத்த தர வா வா. இந்தா, இந்த மாசம் அடுத்த மாசம் விலை குறைவா இருக்குமாமா.
ம்.
அதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் வந்து சனிக்கிழமை சந்தையில எங்க வேணா பர்ச்சேஸ் பண்ணலாம்.
தங்கமயில் விடாத, அதைத்தான் உடைக்கி நீ எடுத்து மடியில் வை.
இந்தா, அதெல்லாம் உடைக்காது.
நீ என்ற மடியில் எடுத்து கொடு பாப்பா, அதை அதைத்தான் வாங்கு.
அந்த காயின்ஸ் டப்பா எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துருங்க. அந்த ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுருக்கட்டும்.
அதனால நீங்க எப்ப வேணா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
தங்கமயிலே தங்கமயிலே சின்ன குஞ்சு சின்ன குஞ்சு.
அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஏங்கா நீங்க போன டைம் கடையில தானே போய் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. அது வந்து சொந்தக்காரங்க கடைங்கிறதுனால நம்ம உள்ளேயே போய் பொருளெல்லாம் பார்த்து வாங்குறதுனால நான் அங்கே போய் வாங்கினேன்.
அது கண்ணில் பட்டுரு, கண்ணில் பட்டுரு தங்கத்து கண்ணில் பட்டுரு.
ம்.
மற்ற ஸ்டோர்லலாம் அப்படி காட்ட மாட்டாங்க.
அட வாங்கு, கண்ணில் பட்டுரு.
நத்தங்க வாரு, கோவம் வாரு.
குடு கையில் இருக்கிறத வாங்கினோம்னாவே அவ்வளோதான்.
அதனால மற்ற கடைகளெல்லாம் போனீங்கன்னா கையில கையில எடுத்து பார்த்து வாங்க முடியாது.
கோவம் வந்துருங்க. இப்போ கம்முன்னு இருக்கிறானுங்க. ம்.
அதனால உங்க சாய்ஸ். ஏன் காயத்ரி, இங்க பாத்தீங்கன்னா நான் நேற்று வீடியோ
ஆமாங்க.
ஓ முருகு முருகு முருகு.
போட்டதுலேயே தெரிஞ்சிருக்கேன். இருமா, சாக்கு பையில இப்படி நீட்டா வச்சிருப்பாங்க. நீங்க ஒவ்வொரு பொருளா எடுத்து பார்த்தே வாங்கலாம்.
ம்.
அது ஒரு பெனிஃபிட்டு.
ஆமாம்.
சரி, இப்போ நான் சொல்லட்டுமா?
ம்.
ஆமாங்க நண்பர்களே, என்னன்னா போன டைம் வாங்கிங்க, போன டைமில் அதுக்கு முந்தின டைம் இங்கே முடச்சூர்லேயும் ஒரு கடையில் வாங்கிங்க, சந்தைக்குள்ளே போகாமல் உள்ளே இருந்து பழைய பொருட்கள் எல்லாம் கட்டி கொடுத்துட்டாங்க.
அதை பத்தி நம்ம கடையை பத்தியெல்லாம் நீ பேச வேண்டாம், விட்டுரு.
சீக்கிரமாகவே இல்லை மக்களுக்கு சொல்கிறேன், கடைக்குள்ளே இருக்கிறத வாங்க வேண்டாங்க. கையில் அள்ளி பார்த்து இப்படி கண் நம்ம கண் முன்னாடி விரித்து வச்சுக்கிற மாதிரி பார்த்து வாங்க.
அல்ல
வருஷம் பூரா வச்சிருக்கிறாங்களா, அஞ்சாயிரம் எட்டாயிரம் எட்டாயிரம் போட்டு பாப்பா வாங்கிட்டு வந்தது போன டைம்.
ஆமாம் ஆமாங்க. ஆ அப்புறம் வாங்கி இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா?
இப்போ கூட அச்சோ இது காயின்ஸை போட்டு உள்ளக்க போகுது.
அச்சச்சோ!
இந்த சின்ன தங்கத்தை பார்த்துக்குங்க, என்னென்னமோ
பெருசாக்குது, அதையும் போடுது பாரு.
மயிலாது அப்ப அது வேண்டாம்.
வாயில் போடுது காயத்ரி,
இந்தா
தங்காதி வேண்டாம்.
வாயில் போட்டுருமே எல்லாத்தையுமே.
வாயில வச்சு பார்ப்பானுங்க அவ.
இந்தா,
அச்சோ
வேற ஏதாவது கையில் கொடுக்கும்போது பெருசா.
பிஸ்கட்டவே கொடுக்காத, அதை திங்கவே இல்லை தங்கம்.
அவர் அதை வைக்க மாட்டேங்கிறாரு வாயில.
சாப்பிட்ற பொருளை வாய்க்கு போக மாட்டேங்குதுங்க.
அப்புறம் அப்புறங்க நண்பர்களே, அதனால சொல்றேங்க, கடைக்காரன் நான் தப்பா சொல்ல, நான் உள்ள இருந்து பழச கட்டி கொடுத்தா அது நல்லதா? அப்ப நானே மளிகை கடை வச்சுக்கிறேன், என்ற சுயநலத்துக்காக உள்ள ப பழச
ம் ம். ம் ம்.
அம்மா
பாதி புதுசு பாதி கலப்படம் பண்ணி கொடுத்தா அது நல்லதா?
கலப்படம். ம் ம்.
அவங்க போய் பா ஒரு டைம் காய போட்டு உள்ள எடுத்து வச்சா உளுத்து உளுத்து போச்சுன்னு வை,
பாப்பா
ம் ம்.
அவங்க எப்படி சாப்பிடுவாங்க உணவுப் பொருட்கள் எல்லாம்?
ஆ போன தடவைக்கு முந்தின தடவை அப்படித்தான் ஆகி போச்சுங்க. எத்தனை வெயிலில் போட்டு.
எத்தனை பொருள் வீணா போச்சு.
ம் ம்.
அப்புறம் எல்லாம் பூச்சி பாதியிலேயே பூச்சி பிடிச்சிருச்சு.
ம் ம்.
உள்ளு. அதனால தான் நான் வந்து எப்போதுமே சந்தையில் பார்த்து வாங்க, நம்ம கண் முன்னாடி அள்ளி பாருங்க.
ஆ.
புதுசாக அப்படியே புத்தம் புதுசாக அப்படித்தான் இப்போ தொப்பை தொ தொல்லியோட இப்போ தூக்கி கொண்டு வந்து வச்சுருப்பாங்க.
ஆச்சே. ம்.
புதுசாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால நீங்கள் புதுசாக பார்த்து வாங்க.
அதான் அதாங்க.
ஏன்னா பத்தாயிரம் எட்டாயிரம் போட்டு வாங்குறீங்க.
போன டைம் நான் அதான் அந்த ஸ்டோர்ல போய் எங்க சொந்தக்காரங்க கடைங்கிறனால உள்ள பார்த்து வாங்குனதுனால சொன்னேன்.
ஆமாங்க.
இந்த டைம் சந்தைக்கே போயிட்டுமா, அது ரொம்ப தூரமா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க போயிட்டு போயிட்டு வர முடியாது.
ம். ம்.
அதுக்கு டீசல் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு நாங்கள் இங்கேயே வாங்கிக்கலாம்.
இங்கேயே வாங்கிக்கலாம். ஆமாங்க.
அதனால இங்கேயே வாங்கிட்டோம்.
ம்.
அப்புறம் என்னென்ன வாங்கணும்னு சொல்லட்டுங்களா? ஃபர்ஸ்ட் கடலை.
பொட்டுக்கடலை பாத்துங்க.
கடலை வந்து ஒரு கிலோ நூத்தி இருபது ரூபான்னு சொல்லி முந்நூற்றி அறுபது ரூபா மூணு கிலோ வாங்கினேன்.
ம்.
நூத்தி இருபது. ம் உங்க
ம்.
நான் ரெண்டு கிலோ தானே எழுதி கொடுத்தேன்.
பெரியமாக்கு பொட்டு கடலையெல்லாம் அதிகமா யூஸ் பண்றது இல்ல காயத்ரி.
பெரியம்மா ஒரு கிலோ போட்டு.
ஆமா.
சட்னி அரைச்சிட்டா இருந்தோம்னா சீக்கிரம் முடிஞ்சிரு.
சரி. ஆமா, நம்ம வூட்ல தேங்காய் சட்னி தான் உங்களுக்கு பிடிக்கும்னு அதிகமா
ஆ
ஏன் அது பிடிக்கும் காயத்ரி.
அரைப்போம்.
உங்கள் அக்கா வேற யூஸ் பண்ணாது.
பிடிக்கும், ஆனா நாங்க வாங்கக்கூடாது காயத்ரி.
உங்கள் அக்கா யூஸ் பண்ணாது அத்தனையே.
சரி அத்தைக்கு.
அக்காவெல்லாம் யூஸ் பண்ணுது. நம்ம தான் சட்னிக்கும் போடுவோம், வேற சட்னிக்கும் போடுவோம். சரி,
அப்புறம் மொளகாட்டுன குழம்புக்கு போடுறோம் கொஞ்சம் கொஞ்சம்.
அப்புறமா சுண்டல்.
ம். வெள்ள சுண்டல்.
ப்ரௌன் சுண்டல் வாங்கியிருக்கலாம்ல சாமி, அதுல தான் சத்து.
அவங்க அப்பா தான் வெள்ளை சுண்டலே வாங்குவாங்கன்னு சொன்னாரு.
ப்ரௌன் சுண்டல் வாங்கணும், அது ரொம்ப சத்து காயத்ரி.
ஆமாங்க.
சுண்டல் வந்து இரநூத்தி இருபது ரெண்டு கிலோ வாங்கி நூத்தி
ம்.
ஒண்ணுமே கொடு, அது ரொம்ப கனமா இருக்குது பாப்பா குழந்தைக்கு.
இருபது நூத்தி இருபதுன்னு நூத்தி பத்து நூத்தி பத்துன்னு இரநூத்தி இருபதுக்கு வாங்கியிருக்கேன்னா சுண்டல்.
ம்.
அப்புறமா துவரம்பருப்பு வந்து நூத்தி இருபது ரூபா.
ம்.
ஒரு பிராண்ட் வந்து நூறு ரூபாய்க்கு ஒரு சில கடையில வச்சிருந்தாங்க, ஒரு சில கடையில நூத்தி இருபது.
ம்.
ரெண்டு ஆஹ் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா காவி கல் பொடி கலக்கின மாதிரிலாம் இருக்குது.
இது வந்து மண்ணு கட்டுன பருப்புங்க. ம்.
அது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. ஆனா அது இப்படி தொட்டைங்கனாவே பவுடர் மாதிரி நிறைய அப்புது கையில, மண்ணு அப்படி அப்பாது. இது வந்து மண்ணு கட்டின பருப்பு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ம்.
இது வந்து நூத்தி இருபது ரூபாய்ன்னு வாங்கினேன்.
எத்தன கிலோங்க?
ஆறு கிலோ வாங்கியிருக்கிறேன்.
ம்.
இது வேணா எங்களுக்கு ஒரு வருஷம் கரெக்டா இருக்கு ஆறு கிலோ.
<laughs>
ஏன்னா அடிக்கடி சாம்பார் வைக்கிறோம்ல, அதனால சீக்கிரம் காலியாயிரு.
ஆமா. ம்.
குறும்பு பண்ணிட்டு இருக்கிற நல்லா.
அப்புறம் கம்பு வந்து நாற்பது ரூபா ஒரு கிலோவை.
ம். அது எத்தன கிலோங்க? ஒரு கிலோவாங்க? ரெண்டு கிலோக்குதா?
ரெண்டு கிலோ வாங்கியிருக்கிறேன்.
ம்.
ரெண்டா மூணா போட சொன்னேன், ரெண்டுன்னு நினைக்கிறேன். அது ராகி வந்து இருபத்தஞ்சு ரூபா.
ம். அரை கிலோ வாங்கியிருக்கிறீங்களா?
ம் அது கூழ் காசுனாலும் கொஞ்சமா வாங்கிட்டேன். அப்புறம் தட்டைப்பயிறு பார்த்தீங்கன்னா,
சரி, சரிங்க.
சிறுபயிறு
தட்டைப்பயிறு வந்து எத்தனை காய்கறி ஓட்டு? ஆ நூற்றி பத்து நூற்றி பத்து
நூத்தி பத்து ரூபா. தட்டைப்பயிறு நூத்தி பத்து ரூபா.
ம்.
மூணு கிலோ வாங்கியிருக்கிறேன்.
ம். பச்ச பயிறு, தட்டப்பயிறு மூணு கிலோ.
தட்டைப்பயிறு மூணு கிலோவா?
பச்சை பயிர் நூத்தி முப்பது நூத்தி முப்பது. அன்னைக்கு நூத்தி இருபதுக்கு இருந்தது, இப்போ மறுபடியும் இப்போ நூத்தி முப்பது ரூபாய் ஆயிடுது.
ம்.
அதுக்குள்ள
அதான் அதாங்க.
அது வேணா ரேட் ஜாஸ்தி. அப்புறம் கொள்ளு வந்து வாங்கல. கொள்ளு வந்து எவ்வளோன்னா தொண்ணூறுரூவா ஒரு கிலோ.
தொண்ணூறு ரூபா அது இருக்குது.
அது ஒண்ணுதான் குறைவா இருக்குது.
ரெண்டு நாங்கள் இங்கேயே வாங்கிக்கிட்டோம்
வா
அப்பனே முருகா!
ரெண்டு கிலோ. வா எங்கிட்ட கொண்டா, கொண்டாருங்கள் கொண்டாருங்கள்,
அதுவா.
<laughs>
எங்கள் திருச்செந்தூர் முருகரை கொண்டாருங்கள் கொண்டாரு.
அப்புறம் குருமிளகெல்லாம் விலை ஜாஸ்திங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஜும் ஜும் ஜும்
ஆமாங்க.
இந்த அரை கிலோவே எவ்வளோ காய்கறி ஓட்டுருந்துச்சு?
ஜும் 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 ஜும். கோழி வா
அப்பா
இரநூத்தி அறுபது
வா வா,
எரநூத்தி அறுவது.
ரூபா.
எங்க தங்கமயில் கூப்பிட்டு கோழி வா வா வா,
அம்மா ஐயோ! திடீர்னு தும்பல் வந்துட்டே இருக்குதுங்க.
அப்ப
எங்க ஆசை தங்க மயில் ஒடியா ஒடியா ஒடியா
அப்பா வீடியோ ஷேக் ஆகுது.
ஒரு கிலோ நூ ஐநூத்தி பத்து ரூபா வருதா?
ஒடியா. கோழி கோழி
ஆமா.
அரை கிலோ வாங்கிருக்கிறேன்.
உங்க தங்கமயில் கூப்பிடுது வா கோழி.
அரை கிலோவா? அரை கிலோ தான்.
ரேட்டு மற. பச்சை பயிறு
அது ஒரு கடைனா ஞாபகம் இருக்கு. மறுபடியும் அங்க இங்க அலைஞ்சிட்டு வேற வந்தீங்க.
பச்சை பயிறு நூத்தி முப்பதா?
ம். மூணு கிலோ.
பட்டாணி வந்து எவ்வளோ போட்டிருந்தோம்?
ரெண்டு கிலோங்க.
ஆ ரெண்டு கிலோ எவ்வளோ போட்டிருந்தோம் பச்சை பட்டாணி?
பாரு பச்சை பட்டாணி பாரு.
எங்க காயத்ரி?
அங்க இருக்கும் பாருங்க. இந்த ஓரத்துல எழுதியிருப்பேன். விலை போடுற இடத்துல எழுதியிருப்பேன் பாருங்க.
ம் நானூத்தி முப்பது ரூபா போட்டிருக்குறாங்க.
நாம அங்க போனோம்னா கோழி வந்துரும்.
ம்.
ஆமா ஓ
அது இல்லை காட்டுக்குது.
ஆமா ஓ இரநூத்தி நாற்பது ரூபாய் நாங்க ஒரு கிலோ ப பச்சை பட்டாணி சிறுவலூர் சந்தையில.
ஆ அப்ப கரெக்டா போச்சு.
ம்.
நானூத்தி முப்பது. இதுதான் ரேட் ஜாஸ்தியா இருந்துருக்குது. ஆ ம்
அதான் சத்துள்ளது இல்லைங்க.
எவ்வளவு கம்மியா இருக்குது? நாற்பது ரூபா முப்பது ரூபா கம்மியா இருக்குது சந்தை நிலவரம்.
ஆமாங்க.
இரநூத்தி நாற்பது ரூபாய் நாங்க
இது இரநூத்தி நாற்பதுன்னா ஐநூற்றி இந்த நானூ
நானூத்தி எண்பது ஆகுது.
நானூத்தி எண்பது ஆகுது.
ஐம்பது ரூபா குறைவா இருக்குது.
நான் ரெண்டு கிலோ வாங்கியிருக்கிறேன். அதனால வந்து நானூத்தி முப்பது ரூபா.
அதான் அதாங்க. ம்.
இரநூத்தி பதினஞ்சு பதினஞ்சு போட்டிருக்கிறாங்க ஒரு கிலோ.
எங்க போகலாம் நாம? எங்க போகலாம்?
ம் இது வந்து ஐம்பது ரூபா சோம்பு.
இங்க பாரு சாமி, இது என்னமோ கவுரு கிடக்குது. அவங்க தாடுறது இது
அது
சோம்பு ஐம்பது ரூபா.
யாருக்கு தெரிஞ்சது?
எவ்வளோ கிராம் போ ஐம்பது கிராம் போட்டிருப்பாரு. எவ்வளோ கிராம்னு தெரியல.
தங்கம் இந்த கவுரு தாடுறது
ஐம்பது ம் ஐம்பது ரூபாய்க்கு
ஐம்பது கிராம் இல்லைங்க, எச்சாவே இருக்குங்க இது.
அந்த போனதா இருக்காத.
கொடுக்காரு.
ம்.
மியா பூனை அந்த கட்டில் கடி போய் படுத்துருச்சு. வேண்டாம் சூ மியா பூனை போ பூனை
அவரைப்பருப்பு காயத்ரி இரநூத்தி எண்பது ரெண்டு கிலோ வாங்கிக்கிறேன்.
ம்.
போ பூனை.
ஓகே.
அப்படின்னா ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபா.
இந்தா
ம்.
வடைப்பருப்பு நூறுரூவா ஒரு கிலோ வடை சுடுற பருப்பு.
நூறுரூவா. ம். வெந்தயம் ஒரு கிலோ.
வெந்தயம் ஒரு கிலோ வந்து நூற்றி நாற்பது.
ம்.
இப்படி விளையாண்டா என்ன இப்படி விளையாண்டத.
கூலிங்கான பொருள் வெந்தயம்.
ஆமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி தாளிக்கிற உளுந்து.
ஆமா காயத்ரி, இன்னொரு எங்க காயத்ரி பாதி கட் பண்ண.
என்னதுங்க?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து, கடுகுக்குள்ளே போடுற கடலைப்பருப்பு, கடுகு, இந்த மூணுமே வந்து நான் சொன்னேன் கட்டியெல்லாம் வச்சாரு. ஆனால் அது பக்கத்தில் இருக்கிறவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இல்லை மாற்றி போட்டு கொடுத்தாரு. அதெல்லாம் நான் எல்லாம் போட்டாரேன்னு நினச்சிட்டு இங்கே வந்து பார்த்தா காணோம். ஆனால் காசெல்லாம் நாங்கள் கொடுத்து பே பண்ணல.
காசெல்லாம் கொடுக்கலைங்க. இருக்கு. இப்போ வாங்கிட்டு வந்த பொருளுக்கு மட்டும் தான் காசு கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், அந்த பொருளுக்கு காசும் கொடுக்கல, பொருளும் வாங்கல. அந்த மூணு பொருள் மட்டும், மற்றது எல்லாமே கரெக்டாக வாங்கியாச்சு.
ஆமாங்க.
இப்போ இந்த வீடியோ போடும்போது தெரியுது. ஏமா ஏமா
ஆ பொருள் மிஸ் ஆகுறதுங்க. பாருங்க, அங்கே எடுத்து வச்ச பொருள் போக இங்கே வந்து இந்த தாளிக்கிறதுக்கு போடுற உளுந்தம்பருப்பு, மொட்டுளுந்து, ஆ பொட்டுளுந்து, அப்புறம் ஜீரகம், அங்கே பாருங்க கொத்தமல்லி.
ஆ கொத்தமல்லி வந்து அது வேணா ரேட் சொல்லிடலாம்.
ஆ
அது மல்லி வந்து ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபா இருக்கிற நாட்டு மல்லி ஒரு கிலோ வந்து நூற்றி முப்பது.
சரிங்க. நீங்கள் மூணு இருங்க இருங்க. ஆ ம்.
படியில் வாங்கினீங்க, படியில் வாங்கினா ஒரு ரேட்டு, கிலோவில் வாங்கினா ஒரு ரேட்டு.
நீங்கள் மூணு கிலோ வாங்கியிருக்கிறீங்க. ஆ.
நான் கிலோ கணக்கு தான் எல்லாமே வாங்கினேன். ஒரே மாதிரி வாங்கிக்கலாம், இல்லைன்னா பில்லு போட்டால் கன்ஃபியூஸ் ஆயிருன்ட்டு அப்படி தான் வாங்கினேன்.
ம். கண்
பெரிய பெரிய மல்லியும் இருந்துச்சு. அப்புறம் சீரகத்தில் அந்த குச்சி குச்சியாக இருக்கிறதெல்லாம் தனியாக ஒரு சாக்கில் இருந்துச்சு.
சரி சரி.
குச்சி இல்லாமல் இந்த மொட்டையாக க்ளீன் பண்ணி வச்சதும் இருந்துச்சு. அந்த குச்சியோட இருக்கிறத பார்த்து வாங்கிடாதீங்க, அது வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் கிடைக்கும்.
ம்.
<laughs> சரிம்மா இருமா.
அப்புறம் இதெல்லாம் இந்த மசாலா ஐட்டம் எல்லாம் வாங்கினேன். இந்த அந்த பட்டை கிராம்பு சோம்பு இந்த கடையில எழுநூறுவாய் ஆகி போச்சு.
பிரிஞ்சி இலை, பட்டை கிராம்பு, சோம்பு.
ஜவ்வரிசி ஒரு ஒரு கிலோ வாங்கினேன்.
ம்.
அப்புறம் முந்திரி திராட்சை ஏலக்காயெல்லாம் ஜாஸ்தி ரேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
ஏலக்காயெல்லாம் சொல்லவே தேவையில்லை.
<laughs> அதான் அதான் தனியா பாக்கெட்ல வாங்கினால ரெண்டு மூணு தானே கிடக்குதுங்க.
நூறுரூவாய்க்கு இது எவ்வளோதான் வந்துச்சு. ம் ஆனா நீங்க கடையில வாங்குனீங்க வாங்குறதுக்கு இது பரவாயில்ல. பெரிய பெரிய ஏலக்காயே நல்லா மணமா இருக்குது.
ஆ.
கடையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அந்த பாக்கெட்ல எல்லாம் நல்லா இருக்கு.
காஞ்சு போன மாரி தான் லைட்டா கலர்ல இருக்குங்க.
அதனால இப்படி வாங்கிட்டீங்கன்னா பெனிஃபிட் தான் உங்களுக்கு. அப்புறம் இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு இதெல்லாமே பொருள் இன்னும் இருபது ரூபா முப்பது ரூபா ஒரு பொருள் சேர்ந்து வந்தா கூட பில்லு உங்களுக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்ந்து தான் வரும்.
சேர்ந்து வரும்.
அது எவ்வளோ வரும்னாலும் சொல்ல முடியாது. ஏங்க ஆயிடுச்சு.
ஆமாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, நேத்து கூட்டமா இருந்ததுல பொருள் மிஸ் ஆயி போச்சுங்க.
ஓகேங்க சார்.
இன்னும் மறுபடியும் போய் இவங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
நல்ல வேளை காசு கொடுத்துட்டு வரலையே, அது வரைக்கும் சந்தோஷம் இல்லைன்னு எச்சாங்களாப்ப இருந்திருக்கு.
ஆமா. இப்பவே அத்தை திட்டிட்டு இருக்காங்க. என்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்கன்னு.
ஆனா ஒண்ணு ஒண்ணும் கரெக்டா லிஸ்ட்டை கொண்டு போய் ஒண்ணு ஒண்ணா கட்டி வைக்க சொன்னேன். கரெக்டா கட்டி வச்சாரு.
ம்.
யாராவது தெரியாம கீது எட்டு போயிட்டாங்களா என்னன்னு அதுவும் தெரியல பாவம்.
அதான், அதாங்க.
ஆஹ் அப்படியும் எடுத்துட்டு போயிடுவாங்களாமா.
ம்.
நம்ம அடுத்தவங்களும் குறை சொல்லக்கூடாது, மாத்தி கூட எடுத்துக்கலாம், சொல்ல விரும்பலை.
ஆமா. ம்ஹ்ம். <laughs> அவரு வேற உட்கார மாட்டேங்கிறாரு.
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ம்.
பூண்டு பூண்டு நூத்தி நாற்பது ஒரு கிலோ, அது தனியாக கடையில் வாங்கினேன்.
பூண்டு ஒரு கிலோ அங்க பாருங்க. அங்கங்க சிதறி கிடக்குது.
நூத்தி நாற்பதுக்கு இருந்துச்சு,
இதெல்லாம் வந்து ஆதிக்குட்டி விளையாண்டது.
நூத்தி நாற்பதுக்கு இருந்துச்சு, இரநூத்தி இருபதுக்கு இருந்துச்சு, நூத்தி அறுபதுக்கு இருந்துச்சு.
ம்.
இந்த மாதிரி ரக ரகமா வச்சிருந்தாங்க. நான் நூத்தி நாற்பதுல தான் வாங்கிட்டு வந்தேன். நூறுரூவாயின்னு சொன்னாங்க பூண்டு.
கொஞ்சம் மிளகு இது வேணுமா?
ஆமா பூண்டு விலை இல்ல பத்துலேன்னு போட்டுரு. பூண்டு விலை நூறுரூவாய்க்கு வந்துருச்சுனாங்க. ஆனா எங்களுக்கு நூத்தி நாற்பது ரூபா தான் சொன்னாங்க. வாங்கிட்டு வந்தாச்சு.
ம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு விலை டீட்டெயில் தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்க வந்து சந்தையிலேயே நேரடியாக பார்த்து வாங்கிக்கோங்க, நல்லதுதான்.
ஆமாங்க.
ஆ
கொஞ்சம் கன்ஃப்யூஷன் ஆயி போச்சு. அதனால நீங்களே நேரடியா வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நாங்க இத்துடன் இந்த வீடியோவை முடிக்கிறோம். பாய் சொல்லிருங்க. பாய்.
பாய் சொல்லிடாதி, பாய்.
தங்க மயிலு பாய் சொல்லுங்க. இங்க பாருங்க மயிலு, அம்மாவை பாரு. ஆதி <laughs> பாய் சொல்லு.
போங்கப்பா அப்படின்னு பாய்.
பாய் பாய் பாய். கையாட்டுங்க.
டாடா டாடா.
ஆ very good. ஆ பாய் பாய். சரிடி செல்லக்குட்டி.
எட்டு நிமிஷம் சொல்லுவார் அவரு.
<laughs>